தாளக்கார மாமா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா சந்தோஷமா? என்ன சந்தேகம்? என்ன நீங்க கேக்குறீங்க? அதோட முடிச்சுட்டேன். ஆமா, அப்புறம் மாமாங்கெல்லாம் வந்து அப்புறம் மாமா தானடா சொல்லணும். ஆமா, அப்புறம் மைக் சேர்த்துக்காரனே நல்லா இருக்கீங்களா? ஏன் இப்படி பொசுக்கு பொசுக்குனே முழிக்கிறீங்க?
என்னம்மா அது?
பொசுக்கு பொசுக்குனே முழிக்கிறீங்க.
பொசுக்கு பொசுக்கு.
ஆமா, நல்லா பாருங்க, நல்லா முழிச்சு பாருங்க. ஆமா, ஐயோ ஒரு சிரிப்பா பாருங்க, எவ்வளவு அழகா சிரிக்கிறாருன்னு. ஆமா, ஹாய் மச்சான், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் அத்தாச்சிக்கு ஒரு ஓ போடுங்க தம்பி.
இங்க ஒரு ஓ போடுங்க பாப்போம். ஐயோ அப்பா, வாய பாடுறா, எவ்வளவு அழகா இருக்குது. ஆமா, நீ ஒரு ஆளா விடிய விடிய ஓ போட்டுக்கிட்டே இரு. ஆமா, அதனால சரி வந்தமா போட்டோமா போனோமான்னு இருக்கேன். மாமா போடுவோமா?
போடுங்க.
போட்டுருவோமா? சிவகாசி ரதியே சிரிக்கின்ற விதியே, உன்னை எந்த கலை பார்த்தது சாமி, இவ வந்திருக்காளா ஐஸ்வர்யா ராயி.
காசி ரதியே இருக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே.
இந்த கலை பார்த்தது சாமி, இவ வந்திருக்காளா ஐஸ்வர்யா ராய்.
காசி ரதியே போடு. ஒத்தையடி பாதையில துள்ளி போறக்க பக்தியான வருவாயின்னு காத்து கிடந்து. ஒத்தையடி பாதையில துள்ளி போறக்க பக்தியான வருவாயின்னு காத்து கிடந்து. ஐயனாரு சாமியே காவலுக்கு வச்சுதான் காதல் ஒண்ணு சொல்ல நினைச்சே. அவ பாம்பாட்டி ஒருத்தனே பார்த்து பார்த்து சிரிச்சத இங்க போய் சொல்லி தவிப்பே. உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, அந்த மகன் சொல்லியாயே.
இப்படிலாம் இருக்கணும் மாமா.
ஒரு சாட்டு பொக்கு பொக்குன்னு போக
ஆமா, பொக்கு பொக்கு. அது என்ன பொக்கு பொக்கு?
வார அவர் கை கணத்துல கை உட்காந்துட்டாப்ல.
ஏன் அப்படி பெருசா?
பொட்டை என்ன நாங்க பெருசா எதிர்பார்க்கிறாப்ல.
இன்னும் பெருசா?
என்ன பெருசா எதிர்பார்க்கிறாப்ல?
பெருசானா எப்படி மாமா?
நீ நினைக்கிறத புரிஞ்சுக்கிட்டேனே.
என்ன நினைக்கிறாரு? என்ன நினைக்கிற சொல்லு, நீ திறந்து சொல்லு, வாய திறந்து. ஆமா தம்பி, தம்பி தொற, ரொம்ப ஆர்வமா இருக்கிறியப்பா. ஆமா மாமா, உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு அதை கலட்டுங்க.
சொல்லுமா.
அத அது அது
இந்த கண்ணாடி போட்டதுனாலதான் அஜித் குமார் மாதிரி இருக்காரு.
இல்ல, உண்மையாலுமே அழகா இருக்கு, போட்டுக்கோங்க. அதனால 4 போடு போட்டாலும் சுருளு சுருக்குன்னு போடணும்.
போடுங்க பாப்பா.
நாலன தாமரை, நாலன தாமரை, ரொம்ப நாளாக தூங்குறேன். அவன் விட்டுட்டா எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை பார்க்க குறையவில்லை. கண்ட கண்ட பொண்ணு கெட்ட வந்த மொத்தம்
தாமரே
ரொம்ப நாளாக தூங்க.
தொங்கிருச்சு பாரு மோனே, பார்த்தோன்னே. பார்த்து பார்த்து சொல்லுனே. ருதுவான தோகம் அம்மா கிட்ட காக்கா வச்சா கண்ணி தாங்காது, என்ன மனதாங்கல கண்ணி மன தூங்காது. முன்னமார் வேலை தாக்கேனும் அடி வேலை தாக்கணும் வெடி வேலா இல்லைங்கன்று வேலா கொடே. அப்படி.
நான் ஆளானதா.
ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஆ.
ஹலோ, டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் கோயிலா அவர்களுக்கு மருதங்குடி கிராம பொதுமக்கள் சார்பிலும் இளைஞர்கள் சார்பிலும் இந்த பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்த ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. மாமா தனியாவே போன முடியல மாமா, நல்லா இருக்காது.
கூப்பிடுங்க.
அதனால உங்களோட
உங்கால கூப்பிட்டுருங்கண்ணே.
நம்மள கூப்பிடுறோமா?
ஆமா,
சரி. லலா, லலா.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக திறந்தது நேத்து. கதகதப்பா மாறிடுமோ, காதலிச்சா ஆறிடுமோ, கடலோரம் வாங்கிய சோத்து.
இவர் பெரிய எம்சிஆர்.
இவ வரி 10 மணி. பாசத்துக்குரிய அன்பு உள்ளங்களே, யாரும் நன்கொடை கொடுக்க வேணாம். விழா கமிட்டியாளர்கள் அவர்களிடம் அணுகி அப்புறம் கொடுத்தா போதும், அதே உண்மை. வேமங்குடி சிவனேசன், சஞ்சீவ், சரவணன், பூரி, மாரி ஏற்கனவே கொடுத்ததை மட்டும் சொல்லிக்கிறேன். அவர்கள் சார்பாக ரூபாய் 201. இடையமேலூர் நண்பர்கள், மேலூர் இடையமேலூர் நண்பர்கள் சாணிவட்டி மலைச்சாமி சார்பாக ரூபாய் 1001 நன்கொடை அளித்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. ஒரே விஷயம், என்னைய பப்புனுக்கு போட்டேன்னா எல்லா ஊர்களையும் இந்த பிரச்சனை வரும். இது ஏன் வரும்னா, நான் ஏழை வாழைகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் அவங்க கொடுக்கத்தான் செய்வாங்கய்யா. அதனால் வந்து நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா வேற பப்புனை போட்டுக்கோங்க. வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில சுகனிய வரவ பார்த்து காத்து கிடந்தேன் ஓமேல ஆசையில. இந்த கோவில் திருவிழா மருதங்குடி கோவில் திருவிழா எப்ப வரும் முன்னு தூக்கமே வள்ளையடி. உன் தோழிய ஊரா வந்து திரும்ப நீ இன்னும் வள்ளையடி. மந்திய வள்ளிய தெரியல் அம்மன் கோவில் வாசலில உன் வரவ பார்த்து சுகனிய வரவ பார்த்து காத்து கிடந்து ஓமேல ஆசையில. இந்த கோவில் திருவிழா, ஏய் கோவில் திருவிழா எப்ப வரும் தூக்கமே வள்ளையடி. உன் தோழிய பூரா வந்து திரும்புது நீ என்ன வள்ளையடி. நட்சத்திர பங்களா
ஏ காதடா சிங்கிளா, ஏ நட்சத்திர பங்களா, ஏ நிக்காதடி சிங்கிளா.
இது குழுவு.
ஆ தசரி தசரி.
ஏழை பையில நிறுத்துங்கடா. இங்க வா. இப்ப எதுக்கு பதட்டப்படுற?
என்ன பதஷ்டப்படுறியா?
பயப்படாத.
ஏன்
ஒரு 500 600 சேர்த்து கூட தரேன் கொஞ்சம். ஏய் அனுசரிச்சுக்க.
என்ன அனுசரிக்கணும்?
நீ பாக்குற பப்புனு பூரா நேத்து பவுடர் போட்டவனா இருப்பேன். இங்க வா, இங்க வா. என்கிட்ட வரணும்னா எல்லாத்தையும் கரும்பு ஜூஸ் புளிக்கிற மாதிரி புளிஞ்சு எடுத்துட்டே வருவேன்.
என்ன வரணும்னா? ஏ என்னத்த புடிஞ்செடுப்பிய?
இருக்கிற பப்புன்லயே இந்த லோக்கல்னா கலிசேரி எம்கேஆர் தான்.
யாரு நீங்க?
பேசுடா பேசுடா.
நீங்க யார் யா நீ முதல்ல?
நான் தான் உனக்கு மூத்த புருஷன்,
ஏ மூத்தா புருஷனா? என்ன மயத்துக்கு நீ எனக்கு பிடிச்ச?
இவன் இளைய புருஷன், இவன் தான் ரூம் பாய்.
யாரு? சே சே சே. என்ன பாய்?
ரூம் பாய் அவங்கள.
ரூம் பாயா? அது என்ன ரூம் பாய்?
உன்னைய பிடிச்சிருந்ததுனால நான் உன்னை கட்டி பிடிச்சேன்.
அதுக்கு அதுக்குன்னு கேட்டேன்.
அதுக்கு ஏன்
ஏயா தெனக்கி வர்ற பிள்ளை எல்லாத்தையும் தான் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு கட்டி பிடிக்கிறதே உனக்கு பொழப்பா? அவன் முகரையா பாரு.
நான் உன்னைய கட்டி பிடிச்சத
கட்டிய தின்னி முட்டைய கடிக்கு நீ பேசுமா நீ.
அப்படி எங்க பாத்தியா?
ஐயா என்ன என்ன?
ஏன்டா நீ இருந்துச்சு?
சரி நான் போனா போகுது, ஒரு ஆம்பளை பையன் மரியாதை கொடுத்து அனுப்பலான்னு பாக்குறேன்.
ஏய் பேசுதா.
உங்களுக்கு சூடு சொரணம் எதுவுமே இல்லை.
எல்லாம் இருந்தா என்ன பயத்துக்கு நாடகத்துக்கு வர்றேன்?
அதுதான் என்ன பேங்க்?
ஏதாவது பேங்க்ல வேலை பார்த்துட்டு போயிருப்பேன்ல, செக்யூரிட்டியா கூட.
பேங்க்ல வேலை பார்த்துருப்பீங்க.
ஒரே விஷயம், நான் உன்னைய பிடிச்சதுனால தானே வந்து இது ஒண்ணு.
மரியாதையா இருந்துக்கணும். புடிச்சா நீ எப்ப வேணா கட்டி பிடிப்பியா நீ?
நான் மற்ற பிள்ளையா இருந்த நேரம் கோத்தாங்கம்மான்னு பேசுவேன்.
சரி.
நீ ஏதோ பாவம் ஒத்த ஈர்த்து ஈண்ட செம்பரியம் குட்டி மாதிரி இருக்க.
ஏ என்ன குட்டி, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
என்னைய பத்தி இந்த மக்கள்கிட்ட கேட்டுப்பார்.
என்ன கேட்டு பார்க்கணும்?
நான் பேச ஆரம்பிச்சேன்னா 12 மணி நேரம் பேசிட்டு நானா தண்ணி குடிக்காம உள்ள போயிடுவேன்.
சரி நீ பேச ஆரம்பிச்சா உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? இல்ல உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமான்னு கேக்குறேன்.
சரி சொல்லு.
நானும் வந்தாலும் பாத்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன். நீ என்ன பெரிய ராதாகிருஷ்ணனா பெரிய ஆளா நீ?
ஒரு ஓவர் முடிஞ்சா அம்பேரு
இல்ல பெரிய ஆளான்னு கேக்குறேன். ஏன் உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குதா?
ஏயா வந்து குண்டில
இல்ல சூடு இருக்கா? இல்ல சொர்ணம் இருக்கா? அங்க இருக்கா? இங்க இருக்கா? மேல இருக்கா? கீழே இருக்கா? நேரா இருக்கா? சுத்து இருக்கா? அட கேண்டா பேல, கிறுக்கு பேல, மொல்ல மாதிரி பேல, முடிச்சாக்கி பேலே, கண்ணை எங்க வச்சுற?
ஏயா ஏயா உனக்கு எவன தும்மு.
எங்க வச்சுற? உடனே வச்சுற வந்து இடிச்சாம ஓ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கே. இதே ஏமல இடிச்சா தப்பிச்ச, ஒரு பஸ்ஸோ ராணில இடிச்சுதான் வச்சுக்க, உன் சாம்ப சப்படி.
உனக்கு எவன தயிர் இருந்தா புள்ள குண்டியில குண்டியில அடிப்ப நீ.
முகர கட்டைய பாரு, முகரை மூஞ்சி கட்டைய, அவன் மண்டைய பாருங்க, சப்பி போட்ட மாங்கொட்டை ஆட்ட வச்சுக்கிட்டு என்னங்குற வாய பாரு.
டோட்டல் டேமேஜ்
யாருமா பப்புனுக்கார கூட இழுச்சா பிள்ளை கொண்டு வந்து பல்ல பல்ல போட்டு இழுக்கிற அந்த இருந்து இல்ல என்னன்னு கேக்குறேன். பேசியா
ப்ளீஸ்.
அனகொண்ட ஆட்டம் முழுங்குதுன்னு நாக்கெல்லாம் பூச்சி முழுங்க நினைச்சிச்சான்.
என்னத்த என்ன என்ன சூப்பர்?
சொல், உன் புருஷ மேல உள்ள கோபத்தை ஏட்ட காட்டுற.
யார் யாரு புருஷன் மேல உள்ள கோவத்தை?
முத அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மானம் இருக்கான்னு கேட்குறியே.
ஆமா
உன் வீட்டில் முண்டை முத சிலிண்டர் இருக்கா?
யார் உண்டா இண்டான்னு பேசுறீன்னா வச்சுக்க, அவ்வளவுதான் மரியாதை.
மாத்து போடுறதுக்கு உன்ட்ட சட்டி இருக்கா, நைட்டி இருக்கா?
என்ன சக்தி?
தீச்சட்டியா?
என்னன்னு கேக்குறேன்.
ஏய் ஓ இருமா, நான் உன்னை இடிச்சதுக்கு பதிலா ஏன் இடிச்சுன்னு கேட்கலாம்.
ஆமா கேட்டோம்ல.
அதுல இருக்கா? இப்ப நான் சொல்றேன், அதுல இருக்கா அதுல இருக்கான்ட்டு இல்லை.
என்ன சொல்ற? ஆமா.
சிட்டி யூனியன்ல 50 லட்சம் கடை இருக்கு.
எங்க
ஸ்டேட் பேங்க்ல 3 லட்சம் கடை இருக்கு. அடைக்க போறியா?
என்ன மயத்துக்கு நான் அடிக்கணும்? என்ன மயத்துக்கு நான் அடிக்கணும்?
உலகத்துல அதேன்னு சொல்றேன், பெண் புத்தி பெண் புத்தின்ட்டேன்.
என்ன?
என் ஆம்பளைக்கு வந்து என்னைக்குமே வீரம் முக்கியம். வீரமா இருப்போம், ரோஜமா இருப்போம்.
சரி.
ஆனா உன் பொம்பளை மாதிரி உலகத்துல ஆளே கிடையாது.
ஏ பொம்பளை பத்தி தப்பா பேசாத. என்ன இல்ல என்ன என்னது?
நான் சொல்லவா, பக்கத்து வீட்டுக்காரன் மண்ணே கிடைக்காம 2 லோடு மண் அடிச்சு போட்டுருக்காங்க.
சரி.
2 பொம்பளைக்கு சண்டை வந்த உடனே இந்த மண்ணை பூரா தூத்தி அவ வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. கைதட்டலாம் இளைஞர்களே, கைதட்டுங்க. ஃபியூச்சர்ல இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனா என் ஆம்பளை என்ன பண்ணுவேன், தண்ணியை போட்டால் மங்கு மங்குன்னு பாய் வாங்கி மூஞ்சி முகரெல்லாம் உடச்சிக்கிடுவாங்க.
என்ன பண்ணாங்க
மறுநாள் சேர்ந்து இந்த காயத்தை போக்க 2 பேரும் உட்காந்து கரையில் அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
மறுபடியும்?
ஆனா நீங்க அப்படி கிடையாது.
எப்படி கிடையாது?
தொட்டா குத்தம் தீட்டு மயிருண்டு நீ போய் மஞ்சள் அரைக்கிற, எதுக்கு பூச்சி குளிச்சுட்டு போய் மாசாணியம்மன் கோயில் போய் மிளகா அரைக்கிற.
சரி. என்னது மிளகா?
மாமியா மருமகளுக்கு எப்படியாவது காலை விளங்க வேணாம்னு மாசாணி கோயில மஞ்சள் மிளகா அரைக்கிறான்.
சரி.
அங்கிட்டு மருமக அரைக்கிற மாமியாருக்கு எப்படியாவது நீர் இறங்கக்கூடாதுன்னு அவ அரைக்கிறா போட்டு.
நீர் இறங்க கூடாது.
ஏ என்ன ஒத்திமையா இருக்கு உங்க ஒத்து மேல தாலி மண்ணை போட்டு மயிரை கொடுங்க.
என்ன ஒத்துமை? யோ என்ன?
ஏய் நீ காச்சட்டை அரைச்சட்டை முக்கா சட்டை முழு சட்டை எல்லா சட்டையும் பார்த்துருப்ப.
சரி
ஆனா ஏன்ட்ட பேசணும்னா மறுபடியும் நோத்தா வயிற்றுல நீ பிறந்து அதுக்கப்புறம் உன்னை பெரியாஜத்துல போட்டு ஏழா கூரை உங்க ஆத்தாவை அறுத்து, அதுக்கப்புறம் உங்க ஆத்தா உன்னை தொட்டி கட்டி போட்டு தாளாட்டு பாடி, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரத்தானே நீ மூக்கை சிந்தி விட்டு உன் பாவாடையை கட்டி விட்டு, அதுக்கப்புறம் ஒரு 15 வயசான நான் வயசுக்கு வந்துட்டு யாத்தான குச்சுக்குள்ள உட்காந்து உன் தாய் மாமே தண்ணியை போட்டு அண்டா ஊற்றிட்டு வந்து உனக்கு தண்ணியை ஊற்றி, அதுக்கப்புறம் கலிச்சேரி ராதாகிருஷ்ணன் ஒரு பப்புன்னு இருக்கேன் அவன்கிட்ட போய் பேசிட்டு வாத்தான்னு சொன்னாத்தே உன்னால பேச முடியும்.
சரி. யாரு? என்னது ஏலா? சரி. சரி சரி. ஏன் என்னத்துக்கு என்னத்துக்குன்னு கேக்குறேன்.
அண்ணே மைக் மைக்கு முதல் சார்பா வை, பேச வச்சுக்கிட்டு என்ன மைக் போற? நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் பேசாவே வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் யாரையும் இது பண்ண மாட்டேன். இது பண்ண ஆரம்பிச்சுன்னா பயப்பட மாட்டேன். நான் மற்ற ஆட்ட மாதிரி இது பண்ணாத சார் போய் பேசு பொது பொதுன்னு கேட்குது. என் வாய்ஸே எனக்கு பயந்து கிடக்கு. எல்லாம் ஒன்னே தாண்டி கூற விட்ட முடியும்.
யார் யா கூறுவிட்ட முண்டன?
நீ என்ன நேரத்துல கால் எடுத்து வச்சியோ நக்கிட்டு போயிருச்சு கூட்டம் போடும்.
மரியாதையா பேசணும். யார் யா காலத்து நேரம்?
ஏன்டா கலைமணி எவ்வளவு கூட்டத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
எங்க எங்க கூட்டம் போயிருக்குது? எங்க கூட்டம் போயிருக்கு? நல்லா முழிச்சு பாரு. என்ன?
இந்த கண்டாளி மையம் எதுக்கு வர்றானே தெரியல. ஏற்கனவே இங்க விடக்கூலி அணையாமத்தான் தெரியுது. நீ கோழியை வச்சு என்ன கொடுங்க போற? நீ பாருங்க ப்ரோ, அவன் அதுல இருக்க அதுல இருக்கான்னு கேட்கிறேன், உனக்கு அறிவு மயிர் இல்லாம.
கேட்டால கீழ இருக்கா மேல இருக்கா நட்டமா இருக்கா ஒரு சாத்துக்கு இருக்கா தப்பிக்கிட்டு இருக்கான்னு கேட்டால கொஞ்சமாவது ரோகம் இருந்தா நானும் தொங்கிருக்கலாம்லடா.
நீ எதுக்குடா வர்ற?
ஒரு பொம்பளை நானும்
நீ எதுக்கு வர்ற? வாங்க ப்ரோ. ஐயா அவன் மூஞ்சிய பார்த்துக்குங்க எல்லாரும். பார்த்துக்கிட்டு போய் காலையில வெளியே இருந்தீங்கன்னா உங்க கழிவு அவ்வளவு ஃப்ரீயா போகும். அப்படியே இருக்க மாதிரி இருதலை முனிக்கு பிறந்த கலைமணி இங்க பாரு, இந்த இவன் தான் உனக்கு வருங்கால புருஷன்.
என்ன யாரு யாரு எனக்கு புருஷன்?
அப்படி பாருங்க.
ஐயோ அவளைதான் பாத்துக்க, அவர்தான் எனக்கு புருஷனா?
ஏய், தூண்டி முள்ள விழுந்த கம்மா கெளுத்தி இருக்கு பாரு. ஆனா ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வரச்சுன்னா ஆட்டு புடுக்க செய்யறதே இருக்கும்.
யாருக்கு அப்படிலாம் பிறந்துச்சுடா? நான் அவரை கட்டிக்கிறேன்னு சொல்லவே இல்லையா?
அம்மா கெளுத்தி,
ப்ரோ அவன் நம்ம குடும்பத்தையே தெருவில் நிறுத்திட்டா ப்ரோ.
அம்மா கெளுத்தின்றா, அப்புறம் புல் தின்றா.
நீ ஒரு நாள்
ஏன் இங்க வா.
என்ன
அவன் பிராய்லர் கோழி மாதிரிதான் போட்ட இடத்துல அப்படியே கிடப்பேன். நீ கவலைப்படாத.
எதுக்கு?
அவனை கல்யாணம் பண்ணாலும் உன் வீட்டுல நான் தான் செக்யூரிட்டி வேலை.
என்ன செக்யூரிட்டி வேலை பாப்ப?
செக்யூரிட்டியா நான் வரேன்டா. நீ தான் ஓனர், நான் தான் செக்யூரிட்டி.
எதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுட்டு கிடக்குறீங்க?
டேய் அடே அழகு மைனே, நம்ம எத்தனை பொம்பளைய கட்டி பிடிச்சாலும் காலைல புருஷன் வந்து கூட்டு போயிருவேன். நம்ம ஏசியை போட்டு ஊருக்கு போறோம்னா பிறகு திணி பயமேனே எந்த பிள்ளை தாண்டா
அமைய மாட்டேன்னு நீ அமைச்சு விட மாட்டேன்ற.
உங்க ரெண்டு பேரும் முகராசி இல்ல.
அந்த ஒரு வேலை தான் நான் நாடக உலகத்துல பார்க்கல என் தங்கமே. ஆனா நீ என்ன ஒத்தையில போயிடாதடா.
ஏண்டா
ஏற்கனவே நீ அரண்டு அரண்டு எந்திரிக்கிற பிள்ளைக்கு ஒரு 3 நாளா முடியலை. அதனால நமக்குள்ள சண்டை வேணாமனே.
சண்டை வேணாம்.
ஏன்னா சாமி நாடகம் அடுத்து 7 செம்பை வச்சு அரைக்கணும். அதனால
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடி புஞ்ச காடு. வருடவங்க மனசு வச்சா வயலுக்கு நல்ல வாடு.
படே
மழை வரல என்ன எங்களுக்கெல்லாம் வருத்தம் தாங்க பாடு. சோலையில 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 தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு புஞ்ச காடு.
சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு வந்த காடு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பாலு, ஏ பாலமுருகா.
யார் என் பப்புனு இதுல?
நான் தாண்டா முத போனேன், நீ கடைசியா லீஸுக்கு வந்தவன்டா.
என்ன நீ தான் முத போற? என்னைக்காவது என்ன முத விடுறியா?
அவன் விட்டாலும் பெரிய 10 ஏக்கர் உழுது தகத்துறாரு போக முட்டை மொட்டு முட்டாய்.
நீ எது வரைக்கும் 20 ஏக்கர்
ஓ உளுந்த வடைக்கு தாண்டி இந்த ஆம மாட்டேன் சண்டை போட.
எதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சு கிடக்குறீங்க?
நான் போனதுக்கு அப்புறம் நீ போய் அப்படி தாண்டா உள்ள சொல்லி கொடுத்தேன்.
நான் போய்
நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரி பண்ண. நீங்க நின்னு தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
தந்தானா ஆட தந்தன தந்தானா தந்தன தந்தன போட இந்தா. ஏ ஏ ஏ
ஏய் கலைமணி, இந்த பிள்ளைய விட்டுட்டு போய் வேற பிள்ளைய மணப்பாறையில கூட்டுவாங்க.
என்னடா செய்யற?
எதுக்கு?
வரமாட்டாடா.
வர மாட்டேங்கிறா. உடுக்க தங்கனா வர மாட்டேன். வம்பா வருவாங்க பொம்பளையாளு.
தந்தன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா போடே. ஏ ஏ
என்னாச்சு?
என்ன ஒரு சந்தோஷம்.
சோழமுத்தா போச்சா?
போகல. இவ இப்படி எல்லாம் செய்வேன்னு நான் வரும்போது வீட்டுல கலட்டி பெரு பீரோல வச்சுட்டு வந்துட்டேன்.
ஐயோ
என்னத்தையா கலட்டி?
ஏன்டா அது கலட்டி வைக்கிற ஜிஎஸ் பட்டி போல்ட்டாடா அது?
ஆமாடா, இப்ப கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்துருச்சுடா.
அப்பா.
அத்த மகளே ரத்தனமே அழகு வல்ல பொச்சிச்சமே.
உங்கள் பாட்டில் பிழை உள்ளது.
சாரி ப்ரோ, பத்திரம் புடிச்சுக்கோங்க. அத்த மகளே ரத்தனமே அழகு நல்ல பொக்கிஷமே.
அழகு நல்ல பொச்சினை.
ஏப்பா ஏப்பா
வேணா உசுரம் உண்மையில
மரியாதையா அங்க பொம்பளைட்ட ஒண்ணும் பண்ண முடியல.
என்ன
என்ன என்னடா ஊத்துற?
இதோட அவர் 3 சட்டை மாத்திட்டாரியா பாவத்தை.
என்ன என்ன செய்யற? அந்த பிள்ளை அந்த பிள்ளை போடா.
சம்பளம் கொடுக்க
என்ன இப்படி கோவம் வருது?
உன் மொட்டை புள்ளி பல்லால.
என்ன அது?
இதுக்கு தானே போன மேல குறும்பு தெரிக்க ஆரம்பிச்சேன். அப்படி இல்லை மருதமணி ப்ரோ, மொத்தத்துல உள்ள கோவத்தை ஓட்ட காமிக்க போறேன்.
ஏன்
சாக போற இன்னைக்கு.
அண்ணே பாட்டு மொச்ச கொட்டை அப்படி பாடக்கூடாது, மொட்டை கொண்டிக்கணும். நான் லிரிக்ஸ் சொல்றேன், அப்ப நீ பிடிச்சுக்கோ.
பாட்டு அப்படித்தானே வரும்.
நோ ப்ரோ, நான் பாடுறேன் பாரு. மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
சண்டாலே சேவை கோழிப்பிய கையில விரல்ல வச்சுட்டு வாயில வச்சுட்டான்டா, நாசமா போவேன்.
அண்ணே எப்படிண்ணே இருக்குது?
இல்லப்பா லேசா உப்பு கம்மி.
ப்ரோ இப்பதான் விரல விடுற.
நன்றி. ராதாகிருஷ்ணன் இந்த மேடையில கோழி பியத்துனா நான் சொல்லவே மாட்டேன்.
மொட்டை கொட்டை பல்லாகி முத்து முத்து
உழந்து வத்தல தரட்டாவோ குடி விபத்த நேரட்டா.
இப்ப எதுக்குடா எண்ணெயை போட்டு மாங்கு மாங்குன்னு இது பண்ற?
அப்ப அந்த பிள்ளை குருவி கண்டாங்க அருவாட்டை வெட்டுவியா? நம்ம ரெண்டு பேருமே எடுத்துக்கிடுவோம்.
நல்லா தானே இருக்குது.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம். ஏ என்னங்கிற
ஆகிற தங்க இது இழந்த காட்டு சிங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ என்னாங்கிற தங்க
எந்திரிச்சு உட்காந்து செய்ய வேண்டாம், நான் உட்காந்துட்டே செய்யறேன்.
இல்ல ப்ரோ, காலை இழுச்சு அப்படி ரத்து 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 ரத்து.
ஏய், என்ன காலை காலை இழுத்து
ஏமா அவருக்கு உட்கார தெரியாட்ட நீ கரெக்டா பிடிச்ச அந்த ஆங்கிள் கரெக்டா வை.
என்னத்த வைக்கணும்?
நீ புடிச்சு வைப்பையா?
ஏய், என்னத்த புடிச்சு வைக்கணும்?
ஐயா புடிச்சு.
கைய. சரிங்க.
ரெடி.
செய்வியாடா?
ஐயோ ஐயோ, ஏலே அங்க இருக்குன்னு நான் தேடாம நிக்கிறேன்.
செய்வியாடா? செய்வியாடா?
அதுதான் இல்லைன்னு தெரியும்ல.
அவன் காலை பாருங்கயா, பசு கீர்றாடு மாதிரி இங்க பாருங்க.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளைச்சு கும்மி அடி. ஆறு ஆறு
சிக்கினா சிக்கி அடி, சிரிச்சா நித்தி அடி, வந்து வளர்த்து வளர்த்து கும்மி அடி.
இங்க வா, இங்க வா. என்ன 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 கை அடிக்கிற? என்ன பண்ணிட்டாரு?
ஏன் தலைவன் தலைவன் எல்லாம் சோற கை கை கட்டுக்குவா, கை கட்டு.
இங்க வா, எது எது
நினைச்சதை சாதிச்சிட்டாப்ல.
யாராச்சும் தட்டுங்க பாக்கலாம்.
என்ன சாதிச்சா?
என்னத்த கேளுங்க.
என்ன சாதிச்சாவ?
வச்சாரா இல்லையா? நீ அந்த மாதிரி நீ ஒரு ஆம்பளை தான் வைக்கியா வைப்பான்.
நீ எல்லாம் ஆம்பளையாடா? எந்த இடத்துல எந்த எதோட போய் மோந்து வைக்கிற? என்ன மண்டையா மோந்து வைப்பாங்க?
ஆனா நீ நல்ல மனுஷன்னு பாத்திய போதும்.
இல்ல இப்படி அழகான பொம்பளை போய் மண்டைய மோந்து வைக்கிற.
சரி, வேற என்னத்த பார்க்கணும்? சூப்பர்யா.
பிறந்தா பிறக்கணும் புள்ள இவன் போல இருந்தா இருக்கணும் எனது போல மேலே.
வாயில அடிச்சோம்.
என்ன அவர் பண்றத பூரா வாயிலேயே. ஐயோ,
கொஞ்சம் அசந்தா செவரொட்டி எடுத்துருப்பான்டா.
துணைக்கு கூட்டிட்டு வந்தீங்களா இல்ல வினைக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
பிறந்தா பிறக்கணும் புள்ளாயுவா போல, முடிச்சா முடிக்கணும் புளியங்க போல.
போடு சிங்கினா சிங்கி அடி. பதிலுக்கு பதில்.
நீ அதே மாதிரி பாவாடையை கட்டி போட்டு தூக்கு.
வாயில.
ராதாகிருஷ்ணா போடான்னு சொன்னா சொல்லிடு, நான் போயிடுறேன் பக்கத்துல இருக்குல.
எங்க போனாலும் இங்க தான்டா வருவேன் நாய் மாதிரி போடா.
அதான் அவன் காலத்தை எத்தனை மண்ணு விழுந்துருச்சு கண்ணுல.
சரி,
அமிர்த பால் இருந்தா கொடுக்குறேன்.
என்ன பாலு?
அமிர்த பால்ல அப்பத்தா வட்டும்.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பண்ணுங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.